அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் இலங்கையில் தனித்தமிழ் ஈழம் அமைத்துக் கொடுப்போம் என்ற வாக்குறுதியை முதலமைச்சர் அளிக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் வேல்முருகன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் 3ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் மாநில மாநாடு சேலத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் நிறுவன தலைவர் வேல்முருகன், இலங்கையில் தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை சர்வதேச விசாரணை கூண்டில் நிறுத்தி தண்டிக்க வேண்டும் என்று கூறினார். அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் ஐநா மன்றத்துக்கு அழுத்தம் கொடுத்து இலங்கையில் தனித்தமிழ் ஈழம் அமைத்துக் கொடுப்போம் என்ற வாக்குறுதியை முதலமைச்சர் அளிக்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
மத்திய அரசு மன்மோகன் சிங்கையும் அன்னை சோனியா என்கிற இத்தாலிக்காரையும் கண்ணில் விரல விட்டு ஆடுகிற என் இந்திய நாட்டின் பிரஜை, இந்திய நாட்டின் குடிமகனான எங்கள் தமிழ் தாய் என்று உங்கள் கட்சிக்காரர்களால் போற்றப்படுகிற அம்மையார் அவர்களே, உண்மையாக நீங்கள் புரட்சி தலைவி. தானே புயல் பாதித்த கடலூர் மாவட்டத்தின் மறுசீரமைப்புக்காக, சுனாமி பேரழிவால் ஆதியந்த என் கடலோர மீனவ மக்களின் முன்னேற்றத்திற்காக 50,000 கோடியை நான் கேட்டபோது தரம் இருக்கின்ற காங்கிரஸ் அரசனுடைய இந்த கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று புறக்கணிக்கிற நெஞ்சுரம் தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில் எந்த முதலமைச்சருக்கு இருக்கிறது?
இந்த மாநாட்டில் டாஸ்மாக் கடைகளை அகற்ற வேண்டும், அதில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு மாற்று அரசு பணி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 21 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.